Hello friends, Ahil real estate, நான் உங்கள் அருண் பேசுங்க. நம்ம இன்னைக்கு புதுசாக விருதுநகர் டிஸ்ட்ரிக்டில் அருப்புக்கோட்டை நகராட்சியில் ஒரு அருமையான பிளாட்டு பார்க்க வந்திருக்குங்க. இது ஒரு 5.5 + 5.5ங்க. ரெண்டு பிளாட்டுங்க. ஒரு பிளாட்டு வடக்க பார்த்து, ஒரு பிளாட்டு தெற்க பார்த்து. இந்த வடக்கு பக்கம் வடக்க பார்த்து இருக்க பிளாட்டுக்கு பார்த்தீங்கன்னா ரோடு பார்த்து பார்த்தீங்கன்னா 20 அடி தெருவில் இருக்குங்க.
பிளாட்டோட அளவு
அதே மாதிரி தெற்க பார்த்த பிளாட்டு பார்த்தீங்கன்னா அது வந்து 30 அடி பார்த்து 30 அடி ரோட்டு மேலே இருக்குது. இது வந்து டிடிசிபி அப்ரூவல் பட்ட வீட்டு மனைங்க.
வாசல், வாசல்.
பக்கத்தில் பாருங்கள், சுற்றி ஃபுல்லாக வீடு இருக்குது. நல்ல டெவலப் ஆகி வந்துக்கிட்டு இருக்கக்கூடிய இடம் இது. வந்து போர்வையிலேருந்து பார்த்திங்கன்னா 100 மீட்டர் நம்ம இடத்துக்கு வந்துடலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா சாய்பாபா கோயிலுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் விருதுநகர் அருப்புக்கோட்டை மாநகராட்சிக்கிட்டே இந்த இடம் இருக்குது. வாங்க, டேரெக்டாக பார்ட்டி டு பார்ட்டி உட்காந்து பேசுவோம். நம்ம நேரடி ஓனர் தாங்க. ஓனர் சொல்லி தான் வீடியோ போடுறேன். வாங்க, நேராக ஓனர்கிட்ட கூப்பிட்டு போகிறேன், உட்காந்து பேசுவோம். இந்த இடம் தேவைன்னா கீழே நம்பர் கால் பண்ணிட்டு டேரெக்டாக வாங்க. பார்ட்டி டு பார்ட்டி உட்காந்து பேசி கம்மியாக எடுத்து தரேங்க. அவங்க வந்து சதுரடிக்கு வந்து 2500 ரூவா கோட் பண்ணுறாங்க. அது ஃபிக்ஸடு கிடையாதுங்க, நெகசிபிள் தான். வாங்க, டேரெக்டாக பார்ட்டி டு பார்ட்டி உட்காந்து பேசுவோங்க. இந்த இடம் தேவைன்னா கீழே நம்பர் கால் பண்ணுங்கள், நேராக கூப்பிட்டு போகிறேன். ஓனர் டு ஓனர் உட்காந்து பேசுங்க. இன்னும் கூட கம்மியாக எடுத்து தரேன். இடம் தேவைன்னா கீழே நம்பர் கால் பண்ணுங்கள். நன்றி.
பிளாட்டோட சுற்றி வீடு நிறைய வந்துருச்சு.
எங்கள் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை டான்னு அமைக்கிருங்க. இதே மாதிரி நிறைய வீடியோ எங்கள் சேனலில் இருக்குது, அதை பாருங்கள்.